மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நற்குணம் இல்லாதவர்களாக வாழ்ந்தால் அது வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கும். அதுவே நம்மை நற்குணங்கள் உள்ளவர்கள் போல காட்டுவோமானால் அது நம்மையும் மற்றவர்களையும் ஏமாற்றும் அனுபவமாக இருக்கும். நம்மிடம் எந்த நற்குணத்தையும் மற்றவர்கள் காணாதிருந்தால் பாவிகள் என்று எண்ணிக்கொண்டு போகலாம். ஆனால் இல்லாத குணங்களை இருப்பதைப் போல காண்பித்தால் அது நமக்கு மாய்மாலக்காரர் என்ற பெயரையே பெற்றுத்தரும். ஆண்டவராகிய இயேசு பாவிகளை பார்த்து பரிதாபப்பட்டார். ஆனால் பரிசுத்தவான்களைப் போல தங்களை காட்டிக்கொண்டு பாவிகளாய் வாழ்ந்து கொண்டிருந்த பரிசேயர்களை பார்த்து கோபமடைந்தார். எனவேதான் அப்படிப்பட்டவர்களை பார்த்து வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று திட்டினார். எனவே நாம் ஆண்டவராகிய இயேசுவை பற்றி கொண்டு மாறுவதற்கு பதிலாக மாறிவிட்டவர்களைப் போல காட்சியளிப்பதில் திருப்தி அடையாமல் மனம் திரும்பி வாழ கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அவருக்கு பிரியமாக வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.